Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு இட்லி, தோசை, ஊத்தாப்பம்னு எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி நம்ம வீட்டில் அரைக்கிற தேங்காய் சட்னி தான். பட் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் எப்படி அரைப்பாங்க, அதில் என்னெல்லாம் secret இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம தேங்காய் சட்னியில் தேங்காய் பொரிகளில் அப்புறம் பச்சை மிளகாய் இவ்வளோ தான் போடுவோம். ஸோ இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு ரெண்டு ஐட்டம் மட்டும் சேர்த்து இந்த தேங்காய் சட்னியை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காயை நம்ம துருவி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஸ்கின் இருக்கக்கூடாது, அந்த டார்க் கலர் ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்கின் இல்லாமல் எடுத்துக்கோங்க. சட்னி வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கணுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வேறு என்னெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம். வீட்டில் என்ன பண்ணுவோம், தேங்காயை கம்மி பண்ணிட்டு பொரிகளையே அதிகமாக போடுவோம். ஆனால் அதை அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணுவாங்க. தேங்காய் அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. பொரிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்கணும். கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு இல்லைங்க, நிலக்கடலை, சாரி நிலக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன். அதுலேயுமே ஸ்கின் எதுவும் இருக்கக்கூடாது, ஸ்கின் எல்லாம் எடுத்துட்டு எல்லாம் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும், நம்ம வரமிளகாய் சேர்க்கக்கூடாது, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கும் போது வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. தண்ணி ஊற்றி எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ நைஸாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ இதை தாளிச்சு விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு அப்படி ஒரு குட்டி பேன் எடுத்துகிட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல் எல்லாம் நல்லெண்ணெயில் தான் சேர்ப்பாங்க, எஸ்பெஷலி ஸ்டார் ஹோட்டலுங்க. ஹோட்டல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடுகு கூட குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ எனக்கு இங்கே கிடைக்கல, கிடைச்சிச்சுன்னா நீங்கள் அதில் கூட ட்ரை பண்ணுங்கள். அதே ஃப்ளேவரில் அதே பார்க்குறதுக்கு அதே மாதிரி இருக்கும். ஸோ கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பொரிஞ்சு வரவும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள். அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சாச்சு. தாளிச்சது இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. சட்னிக்காகவே எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு தோசை சாப்பிடுவோம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் இந்த சட்னி அரைக்கிறீங்க அப்படின்னா கூடுதலாக இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கோங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. காரம் மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கும் போது காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட ரெண்டு வர மிளகாய் மட்டும் தாளிக்கும் போது சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டில் அதே ஃபைவ் ஸ்டார் ஸ்டைலில் தேங்காய் சட்னி உங்கள் வீட்லையும் நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.